அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. வலகத் தரஅனா லி ஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களையும் ஜின்களையும் தாராள நபர்களை நாம் நரகத்திற்கு வேண்டிதான் படைத்துள்ளோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அவருடைய பண்புகளை குறித்து கூறும் பொழுது, லஹும் குலூபுல்லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இருதயங்கள் இருந்தும் நல்லவற்றை சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுல்லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு ந- கண்கள் இருந்தும் நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுல்லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருந்தும் நல்லவற்றை கேட்க மாட்டார்கள் என்று கூறிவிட்டு, உலாய்க்க கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். கால்நடைகளாவது சொல்வது புரியவில்லை என்றாலும் நம்முடைய குரலுக்கு கட்டுப்படுகிறது. ஆனால் மனிதன் சொல்வதை புரிந்தும் புரியாதவனைப் போல் இருக்கும் பொழுது பல்கும் அபல், அதனைக்காலும் வழி தவறியவனாக இருக்கிறான். உலாய்க்கஹுமுல் காஃபிலூன், அவன் அல்லாஹ்வுடைய வசனங்களை அலட்சியப்படுத்தியவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய பாக்கியத்தால் நாம் தினமும் குர்ஆனையும் ஹதீஸையும் கேட்டு வருகிறோம். ஆனால் அதனை அமல் செய்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும்.